சமயம் நேயர்களுக்கு வணக்கம். இயக்குனர் vetrimaaran அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனமாக இருக்கக்கூடிய கிராஸ் ரூட் பிலிம்ஸ் தயாரிப்புல பேட் கேர்ள் அப்படின்ற திரைப்படமானது செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியாக இருக்கு. இந்த படத்தினுடைய டீசர் வெளியில வந்தப்பவே வந்து பலவிதமான எதிர்ப்புகள், பலவிதமான சர்ச்சைகளுக்கு இந்த பேட் கேர்ள் திரைப்படம் வந்து உட்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே எப்படி இவ்வளவு விமர்சனங்கள் அப்படின்ற மாதிரி பல கேள்விகளும் எழுந்து வந்தது. இந்த படத்தினுடைய அறிமுகம், இந்த படத்தின் மூலமாக அறிமுக இயக்குனராக தமிழ் திரையுலகில் கால் பதிக்க இருக்கக்கூடிய வர்ஷா பரத் அவர்கள் இந்த படத்தினுடைய செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளிவர இருக்கக்கூடிய படத்திற்கு செப்டம்பர் ஒன்று அன்றைக்கு ஆஹ் செய்தியாளர்களை சந்திச்சு ஆவேசமாக பேசியிருக்கிறாங்க. படத்தினுடைய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் குறித்து ஆவேசமாக அவங்களுடைய பதில் கருத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படி இந்த படத்துக்கான எதிர்ப்பு வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்றத பத்தியும், இந்த படத்துக்கான எதிர்ப்புகளுக்கு வர்ஷா பரத் அவர்களுடைய பதில் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அடிப்படையில பேட் கேர்ள் எந்த மாதிரியான திரைப்படம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சமூகத்துல பெண்களை பற்றிய ஒரு பார்வை, பெண்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் மற்றும் பெண்களுக்கான இருக்கக்கூடிய இரட்டை வேடங்களை பற்றி வெளிக்காட்டக்கூடிய ஒரு திரைப்படம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லப்படுது. பட் இருந்தாலும் இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் வந்த பொழுது இந்த படத்தில் இருக்கக்கூடிய வசனங்களா இருக்கட்டும், காட்சிகள் வந்து ஒரு சில தரப்பினரை வந்து புண்படுத்துற வகையில இருக்குன்னு சொல்லி பலவிதமான எதிர்ப்புகள் வந்தது. அதே நேரத்துல பெண்களினுடைய கலாச்சாரத்தை, பெண்களை வந்து ஆஹ் அந்த வகையில சித்தரிக்கிறதன் மூலமாக, இந்த படத்துல காமிக்கிறதன் மூலமாக கலாச்சாரத்தையும் பெண்களை வந்து ஒரு தவறான வழியில எடுத்து செல்லக்கூடிய நோக்கத்தில் மற்றும் கலாச்சார சீர்கழிவு அப்படின்ற மாதிரியான வகையில தான் இந்த படம் இருக்குன்னு சொல்லி இந்த படத்தினுடைய ட்ரெய்லருக்கே எதிர்ப்பு தெரிவிச்சு பல பேர் வந்து அவங்களுடைய கண்டனங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நீதிமன்றம் வரை போய் இந்த படத்துக்கு வந்து தடை சொல்லணும் அப்படின்ற மாதிரி இந்த ட்ரெய்லருக்கே அந்த அளவுக்கு எதிர்ப்புகள் வந்து வந்தது. ஏன்னா படத்தினுடைய ட்ரெய்லர்ல சில வசனங்கள் ஒரு டீனேஜ் வயசுல இருக்கக்கூடிய பெண்ணினுடைய எந்த மாதிரியான யோசனைகள், எந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் அந்த பெண்ணுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்களோ அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா இது எல்லாமே வந்து கலாச்சார சீர்கழிவு, இதெல்லாம் வந்து பெண்களை வந்து தவறான வழியில எடுத்து செல்லக்கூடிய வகையில vetrimaaran அவர்களும் அவர் வந்து தயாரிப்பாளரா இருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையிலும், வர்ஷா பரத் வந்து ஒரு பெண்ணா இருக்கிறாங்க, ஆனா அவங்களே வந்து இது மாதிரி எல்லாம் குறிப்பிடுறாங்க. இந்த படத்தினுடைய ட்ரெய்லருக்காக நீதிமன்றம் வரைக்கும் இந்த படத்திற்காக ஒரு எதிர்ப்புகள் வந்தது அப்படின்றதுதான் மறுக்க முடியாத உண்மையாக இருக்கு. தொடர்ந்து படக்குழுவினர் ஏராளமான சர்ச்சைகளுக்கும் பல ஏராளமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வந்து தள்ளப்பட்டுட்டே இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து பார்க்க முடிஞ்சது. அதையும் தாண்டி இந்த படத்தினுடைய கருப்பொருள் என்ன, இந்த படத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் சொல்லக்கூடிய ஒரு பதிலா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பெண் அடிமைத்தனத்தை வந்து வெளிப்படையாக சமூகத்துல வைக்கக்கூடிய ஒரு படமாக பேட் கேர்ள் வந்து இருக்கும் அப்படின்றதுதான் வந்து படக்குழுவினர் வந்து சொல்றாங்க. அந்த வகையில ஒரு பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராக வரக்கூடிய ஒரு படத்துக்கே இவ்வளவு தூரம் எதிர்ப்பு இருக்கு அப்படின்னா அந்த படத்துல வரக்கூடிய கருப்பொருள் எந்த அளவுக்கு பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு, எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றதுதான் இந்த எதிர்ப்புகள் எல்லாம் உணர்த்துது அப்படின்னு சொல்லி படக்குழுவினர் வந்து தொடர்ந்து குறிப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. பெண் அடிமைத்தனத்தை சொல்லக்கூடிய படத்துக்கே இவ்வளவு எதிர்ப்புகள் அப்படின்னா உண்மையிலேயே ஒரு பெண் அடிமைத்துவமாக வாய்ந்த ஒரு சூழல்ல இருக்கிறா அப்படின்னா அதுல இருந்து வெளியில வர்றது எவ்வளவு பெரிய சவாலா இருக்கும். ஒரு படத்துக்கே இவ்வளவு சவால்னா உண்மை வாழ்க்கையில ரியாலிட்டியில வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு சவால்கள் இருக்கும்னு சொல்லி கம்பேர் பண்ணி அந்த படக்குழுவினர் வந்து அவங்களுடைய வாதத்தை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு அவங்களுடைய சர்ச்சைகள் எல்லாம் வந்ததுக்கு பதிலளிச்ச இயக்குனர் வர்ஷா பரத் அவர்கள் செய்தியாளர்களுடைய சந்திப்புல பதிலளிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பெண் அடிமைத்தனத்தை வந்து பேசக்கூடிய ஒரு படமா இருக்கு. இந்த படத்துக்கு ஆதரவு தர்றவங்களாக இருக்கட்டும், இந்த படத்தை ட்ரெய்லரை வெளியிட்டவங்களுமே வந்து மண்ணையும் பொண்ணையும் நேசிப்பவர்கள், மண்ணையும் பொண்ணையும் காப்பாற்றணும்னு சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த படத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு ஆதரவாகவும் இருக்கிறாங்க. அவங்க அப்படி ஆதரவா இருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினாலேயே அந்த படத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டு பெண்களை எந்த மாதிரியெல்லாம் சித்தரிக்கிறாங்க, அவங்களுடைய படங்களை எப்படியெல்லாம் சித்தரிக்கிறாங்கன்றதால கூட நாங்க பார்த்தோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றது வெளிப்படையாகவே தெரியுது அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து அவங்க பேசின சில கருத்துக்கள் முக்கியத்துவம் வாய்ந்த கருத்துக்களாக இருந்துட்டு இருக்கு. தொடர்ந்து எங்களுடைய படத்தையும் சரி, எங்களை போன்றவர்களை வந்து பெண்கள் மற்றும் கலாச்சாரத்தை வந்து சீரழிக்கக்கூடிய வகையில நாங்க செயல்படுறோன்ற ஒரு குற்றச்சாட்டை எங்க மேல வைக்கிறாங்க. உண்மையிலேயே கலாச்சாரம் தான் பெண்களை காப்பாற்றணும், பெண்கள் கலாச்சாரத்தை காப்பணும்ன்ற காப்பாத்தணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியம் கிடையாது. அது அவங்களுடைய வேலையும் இல்ல. பெண்கள் கலாச்சாரத்தை காப்பாத்தணும் அப்படின்றது அவங்களுடைய வேலை கிடையாது அப்படின்றது வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது பல விதமான ஆஹ் சர்ச்சைகளுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த கருத்து நிறைய முக்கியத்துவத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒட்டுமொத்த பேச்சிலையுமே அவங்க சொல்ல வரக்கூடிய கருத்து அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண்களை வந்து கலாச்சார அடிமைகளாக பார்க்கக்கூடியவர்களின் பிற்போக்கு சிந்தனை இருக்கக்கூடியவர்களை வந்து சாடி அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த வகையில கலாச்சாரம் அப்படின்றது பெண்களை பாதுகாக்க வேண்டியதாக இருக்கணும், பெண்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியதுதான் வந்து கலாச்சாரம். ஆனா இந்த கலாச்சாரம் அப்படின்றதுனால பெண்களை வந்து ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்கக்கூடிய ஒரு கலாச்சாரமா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்துல பெண் அடிமைத்தனத்தையும் பெண்களுடைய சுதந்திரத்தையும் பேசக்கூடிய வகையில பேட் கேர்ள் அப்படின்ற அந்த படம் இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க உணர்த்தி இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பேட் கேர்ள் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்தினுடைய இயக்குனர் வர்ஷா பரத் அவர்களுடைய பேசக்கூடிய கருத்துக்கள் கலாச்சார சீர்கழிவுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஒரு புறம் வந்து பேசுறாங்க. இந்த அளவுக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து கலாச்சாரத்தை வந்து அடியோட வந்து ஒழிக்கணும் அப்படின்ற அளவுக்கு தான் அவங்களுடைய பேச்சு இருக்கு. அதனால இந்த படத்தை வந்து ஒட்டுமொத்தமாக தடை செய்யணும், இந்த படத்தை வந்து யாருமே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ட்ரெய்லர் மற்றும் அவங்களுடைய கருத்துக்கள் மூலமாகவே வந்து பலவிதமான எதிர்ப்புகள் வந்து முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அப்படி ஒரு தரப்பு வந்து அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் என்ன சொல்றாங்கன்னா, கலாச்சாரத்தை பற்றி, கலாச்சாரம் எப்படி இயங்க வேண்டும், கலாச்சாரம் மற்றும் இந்த சமுதாயம் பெண்களை எப்படி பாக்குது அப்படின்றத பத்தி தான் வந்து இந்த படம் இருக்குது அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி பெண் உரிமையை வந்து பேசுது. அதாவது ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான வேலைகளை செய்யணும், அவங்களுக்கு அதை தீர்மானிக்கக்கூடிய முழு உரிமையும் இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த படம் பேசுதுன்னு சொல்லி இரு தரப்பு கருத்துக்களானது முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. படம் வர்றதுக்கு முன்னாடியே அதுதான் வந்து முக்கியத்துவமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு ட்ரெய்லருக்கே இத்தனை கருத்துக்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்விகள் தான் எழுந்து வருது. இதுதான் பெரிய வகையில ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. ஒரு ட்ரெய்லர்லயே இவ்வளவு எதிர்ப்புகளா? முன்னாடி எல்லாம் வந்து படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ இல்ல படத்தை பார்த்த பின் வந்து இந்த படத்தை வந்து தடை செய்யணும், இந்த படத்துல வந்து இது சரியில்லை அப்படின்ற விமர்சனங்கள் வரும். ஆனா ட்ரெய்லருக்கே இவ்வளவு விமர்சனங்கள் வந்ததாக மற்றும் தடை செய்யற அளவுக்கு ட்ரெய்லர்ல தான் வந்து விமர்சனம் வருது. அதுவும் பெண் சார்ந்த ஒரு படத்துல இவ்வளவு விமர்சனங்கள் ஆனது எதற்காக அப்படின்ற மாதிரி பல கேள்விகளானது முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய வெற்றிமாறன் அவர்கள் படத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, சமூகத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில சினிமா இருக்கணும்ன்றதுதான் வந்து அவருடைய பார்வையாக இருந்து அவருடைய திரைப்படங்களும் சில டிபேட்ஸை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சில பேரை வந்து யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருந்திருக்கு. அந்த வகையில அவருடைய தயாரிப்புல அறிமுகமான இயக்குனர் வர்ஷா பரத் அவர்களுடைய முதல் படமுமே ஒரு முக்கியமான கருத்தோடு தான் வெளிவர போகுது. அந்த வகையில இந்த படத்துல எந்த மாதிரியான கருத்துக்கள் எதிரொலிக்க போகுது, இரண்டு விதமான கருத்துக்களானது முன்வைக்கப்படுது. இது கலாச்சார சீர்கழிவு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம், இன்னொன்று பெண் உரிமை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து இரண்டு தரப்பு கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. உண்மையாகவே பேட் கேர்ள் திரைப்படம் எந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்க போகுது அப்படின்றத செப்டம்பர் ஐந்தாம் தேதி தான் பொறுத்திருந்து பார்க்கணும். சோ படம் வர்றதுக்கு பின்னாடி இந்த படத்துல என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, அந்த விமர்சனங்களுக்கு எல்லாத்துக்கும் தகுந்த வகையில இருக்கா, இல்ல விமர்சனங்கள் எதுவுமே இல்லாம சரியான முறையில இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.